அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகா சிவராத்திரி கோடீஸ்வர சூட்சமம் ஒரு அருமையான சூட்சமம். யாருக்கெல்லாம் பணம் நிறைய வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த சூட்சமத்தை செய்யுங்க. அன்பான சொந்தங்களே, திறமை என்பது மற்றவர்கள் செய்ததை நீங்கள் செய்வது அல்ல. மற்றவர்கள் செய்ததை நீங்கள் செய்வது திறமை அல்ல. நீங்கள் செய்ததை மற்றவர்கள் செய்ய முடியாமல் தவிப்பதுதான் உங்கள் தனித்திறமை. உங்களது தனித்திறமை என்பது நீங்கள் செய்ததை, உங்களது முன்னேற்றத்தை, உங்களது ஆனந்தத்தை மற்றவர்கள் பார்த்து நாமும் அதை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து அதற்காக சிரமப்பட்டு அதை செய்ய முடியாம தவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களது தனித்திறமை. புரிந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, கோடீஸ்வர யோகம். எல்லாருக்குமே பணம் வேணுன்ற ஆசை இருக்கும். எல்லார்ட்டையும் பணம் போய் சேருமா அப்படின்னா நன்றாக சிந்திச்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட மனிதனிடத்து தான் பணம் போய் தங்கும். எல்லாரும் தான் சம்பாதிக்கிறோம், எல்லாரும் தான் குடும்பத்துக்காக செலவு பண்ணுறோம். ஆனால் சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியுதா? கேள்விக்குறிதான். எனவே இந்த மாதிரி ஒரு சில சூட்சமங்களை ஒரு சில நாளில் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக panavasiyam ஏற்படும். அதுக்காக தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கோம். 8/3/2024 மகா சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரை அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை இந்த நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று கொஞ்சம் உப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். குறிப்பு என்ன தெரியுமா? நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பி கடைக்கு போய் உப்பு வாங்கிட்டு மீண்டும் வீட்டுக்குள்ளே வர வரைக்கும் யார்ட்டையும் பேசக்கூடாது, கடைக்காரர்கிட்ட கூட பேசக்கூடாது. இதுதான் சாமர்த்தியம். 8/3/2024 மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரை அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை எதுவும் பேசாமல் அருகில் இருக்கும் கடைக்கு சென்று உப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த உப்பை வீட்டில் இருக்க உப்பு பாத்திரத்தில் சேர்த்திருங்க. நிச்சயமாக சுக்கிர பகவானின் பரிபூர்ணமான அருளால உங்களுக்கு panavasiyam ஏற்படும். அனைவரும் செய்து பயன்பெறுங்க. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்க நாட்டில் இந்த நேரப்படி இந்த சூட்சமத்தை செய்ய முயற்சி செய்யுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை மகா சிவராத்திரி அன்று 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்யும் நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தனுக்கு உணவு தரும் செலவையாவது எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். டிஸ்பிளேல என்னுடைய Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த அன்னதானத்திற்கு தருமாறு, சிவனருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாசி மகா சிவராத்திரி இரவு வாட்ஸ்அப் குழுவிற்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.